பெரும்பாலான அரசியல்வாதிகள் தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் வாக்களித்த மக்களை மறந்து விடுவதாக பிரஜைகள் முன்னணியின் செயலாளர் நாயகமும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜே.ஶ்ரீறங்கா தெரிவிக்கின்றார். மலையகத்தில் இதனை அதிகம் காண முடிவதாகவும் இந்த அரசியல் கலாசாரத்தை மாற்றுவது மக்களின் பொறுப்பு எனவும் அவர் குறிப்பிட்டார். எட்டியாந்தோட்டையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை கூறினார்.
கேகாலை மாவட்டத்தில் தோட்டப் பகுதிகளில் வாழும் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராயும் சந்திப்பொன்று எட்டியாந்தோட்டையில் அண்மையில் நடைபெற்றது. எட்டியாந்தோட்டம் மற்றும் அதனை அண்டியுள்ள பல தோட்டங்களையும் சேர்ந்த மக்கள் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
இருப்பதற்குரிமை இல்லை. அதாவது தென்னாலி ராமனிலே கமலஹாசன் கூறியது போல் இருக்க பயம், நிற்க பயம், சாப்பிட பயம், கதைக்க பயம், பேச பயம், தூங்க பயம், எழும்ப பயம் என்று ஒரு வாழ்க்கையை தான் இன்று இந்திய வம்சாவளி மக்கள் இங்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். துரதிருஷ்டவசமாக எமது நிலைமைக்கு யார் காரணம் என்றால் நான் நினைக்கிறேன் இருவர். எமது இந்த நிலைமை தமிழ்வாழ் சமூகம் இன்றும் நீங்கள் கூறிய அனைத்து பிரச்சனையும் எனக்கு தெரியும். இது நூறலியாலும் இருக்கிறது, ரட்னபுரையிலும் இருக்கிறது, கண்டியிலும் இருக்கிறது, மாத்தளையிலும் இருக்கிறது, பதுளையிலும் இருக்கிறது. ஆனால் அதற்கு காரணமும் நாங்கள். குட்ட குட்ட குடிரவனும் மடையன், குற்றவனும் மடையன். குற்றவன் தான் அரசியல்வாதி, குனிறவன் இந்த மக்கள். இங்கு கேகோலில் கூட நாங்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து விட்டோம், எங்களுக்கு வாக்களியுங்கள் என்ற பொழுது நீங்கள் எல்லாரும் சேர்ந்து வாக்களித்தீர்கள். ஆனால் வாக்களித்து மாகாண சபைக்கு போனவர் வாக்களித்த மக்களை மறந்து விடுவார். ஆனால் இன்று பாருங்கள், ஹம்பாந்தோட்டையிலே பாரிய ஒரு அபிவிருத்தி இடம்பெற்றதாக கூறிய பொழுதும் அந்த அபிவிருத்தியில் லஞ்சமும் ஊழலும் நிறைந்திருக்கிறது என்றவுடன் மக்கள் அந்த அரசுக்கு எதிராக வாக்களித்தார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக தேர்தல் வருகின்ற பொழுது எம்மட தமிழனை அனுப்புவோம் என்று நாங்கள் போடுகிற வாக்கு அந்த தமிழன் எங்களை திரும்பி பார்க்க இல்லாம போற ஒரு நிலைமை இருக்கிறது. உங்களுக்கு என்ன தேவைண்டா, யார் எங்களுக்கு செய்கிறானோ அவனுக்கு நீங்க வாக்களிக்க வேண்டும். அரசியல் ஒரு மாற்றம் பெற வேண்டும் என்றால் நீங்களும் மாற வேண்டும்.
மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ஜே.ஶ்ரீறங்கா இதன் போது கேட்டறிந்து கொண்டார்.
எட்டியாந்தோட்ட நகரத்துக்கு வருகை தந்திருந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஜே.ஶ்ரீறங்கா ஐயா அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் இன்று வந்ததால மலையகத்திலேயே அரசியல் கலாச்சாரத்தை மாற்றக்கூடிய வகையிலான கருத்துக்களை எங்களுக்கு இங்கு புகட்டிட்டு போயிருக்கிறாரு.
வளங்கள் இல்லாத காரணத்தால், ஆசிரியர்கள் பற்றாக்குறை காரணத்தால் எமது பிள்ளைகளின் பாடசாலை கல்வி மட்டம் அடிமட்டமாக உள்ளது. அதனை முன்னிட்டு அவர்களிடம் நான் எமது பாடசாலை கல்வி திட்டங்களுக்கான விடயங்களை கூறியுள்ளேன். ஐயா அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவருக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் பெற்றோர்கள் சார்பில்.
அவர் இளைஞர்களாகிய எங்களுக்கு தந்த ஒரு ஊக்கத்தின் பேரில், அதாவது இதில் ஏதோ ஒரு அரசியல் நோக்கமோ இல்லை தனி ரீதியான நோக்கமோ இல்லாமல் இளைஞர்கள் ஒன்று கூடினால் எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க முடியும் என்ற ஊக்கத்து ஊக்கமளித்த ஒரு சொற்பொழிவு வந்து எமக்கு மிகுந்த ஆதங்கத்தை உருவாக்கியுள்ளது.
தற்போது 200 வருட காலமாக அண்டைய வெள்ளையர்கள் இருக்கும்போது எங்களுக்கு ஒரு மாளிகை போலத்தான் இந்த லயம். இன்று இது கம்ப்யூட்டர் யுகத்துக்கு வந்துவிட்டது. அந்த வந்தும் நாங்கள் இன்னும் லயத்திலே 200 வருடமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வாழ்க்கையை ஒழிக்க வேண்டும். இது எங்கள் tamil அரசியல்வாதிகள் ஆட்சிக்கு வருவதற்கு முன் பல வாக்குறுதிகளை கொடுக்கின்றார்கள். ஆட்சிக்கு வந்த பின் அங்கே உறங்குகின்றார்கள். இதை மாற்றி எதிர்காலத்தில் ஸ்ரீரங்க ஐயாவிற்கு நாங்கள் சொல்லிவிட்டோம், 10 பர்ச்சஸ் நிலத்தையாவது எங்களுக்கு இந்த வருடம் மார்ச் மாதம் 31ஆம் தேதிக்கு முன் ஒப்பந்தம் செய்ய போகின்றார்கள். அந்த ஒப்பந்தத்தின் போது வீட்டுரிமையை கொடுத்தாக வேண்டும்.